மக்களுடைய மூளையை உட்கார்ந்து நம்ம துவச்சி என்னத்தை கிழிக்க போறோம்? அதுதான் என்னுடைய கேள்வி.
ஊன்றுகோல் உதவியோடு அவர் சென்னை நோக்கி வரக்கூடிய அந்த காட்சியை நாம் பார்க்கிறோம்.
நியாயப்படி பார்த்தா ஆண்டாண்டு காலமாகவே ஆண்டு கொண்டிருக்கின்ற கட்சிகளை இந்த மாதிரி ஒரு தவறுகளை செஞ்சிருந்தா சத்தியமா மக்கள் மத்தியில இப்படி ஒரு வரவேற்பு அந்த கட்சிக்கு கொடுத்திருக்க வாய்ப்பு இல்லை. திட்டி தீர்த்திருப்பாங்க. ஆனா விஜய்க்கு வந்துட்டு இன்னும் அவர் வந்துட்டு ஒரு எம்எல்ஏ சீட்டு கூட வாங்கல. அவரை விடுங்க, அவர் கட்சியில நிக்கிற யாருமே வந்துட்டு அரசியல் அனுபவமே அதிகபட்சம் இல்லாதவங்க தான். குறைஞ்சபட்சம் மேபி இருக்கலாம். ஆனா ஆதவ் அர்ஜுன்லாம் வந்துட்டு விசிகேல இருந்து வந்தவர் தான். நான் அதை சொல்லல. எலெக்ஷனை நின்று ஜெயிச்சு ஒரு பெரிய அளவுல இருக்கக்கூடிய ஒரு பெரிய கட்சியினுடைய ஒரு பலத்த அரசியல்வாதிகள் எல்லாம் எனக்கு தெரிஞ்சு இல்லை. ஆனா அப்படி இருக்கும் பொழுதே விஜய்க்கும் விஜயனுடைய கட்சிக்கும் இந்த அளவுக்கு வந்துட்டு ஆதரவு கிடைச்சிருக்குன்னா அது நிச்சயமா வந்துட்டு அது பெரிய விஷயம் தான். உண்மையிலேயே நான் ஏற்கனவே சொன்னதுதான், விஜய் கொடுத்து வச்சவர் தான். ஆனா விஜய் எப்படி கூட்டணி அமைக்கணும், யாரோட கூட்டணி அமைக்கணும் அப்படிங்கிறதுலதான் இப்ப அவருடைய வெற்றியும் தோல்வியும் இருக்கு. வெற்றி தோல்வி செகண்டரிங்க, மக்கள் மனசுல இடம்பெறது. இப்போ சீமான் அண்ணன் வந்துட்டு எப்படி மக்கள் மத்தியில ஒரு நல்ல ஒரு இடத்தை பிடிச்சு வராரோ அந்த மாதிரி விஜய் வந்துட்டு பிடித்த இடத்தையும் தக்காத்து கொண்டு மேலும் பிடித்து அவர் வந்துட்டு அப்படி படிப்படியா மேல போகணும்னா அவர் வைக்கக்கூடிய கூட்டணியில தான் அவருடைய ரெஸ்பெக்டே இருக்கு. நான் ஓப்பனா உடைச்சு சொல்லிட்டேன், அவர் இதற்கு மேல அவர் முடிவெடுக்க வேண்டியது அவருடைய கையில இருக்கு.